Hello friends, welcome to Enoch biryani. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு சாம்பார் தாங்க எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஹோட்டலில் போய் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் சாம்பார் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரியே அதே டேஸ்ட்டில் அப்படியே நம்ம வீட்லேயுமே செய்யலாம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. துவரம் பருப்பை நல்லா கழுவிடுங்க. நல்லா கழுவிட்டு இதில் ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு அரை டீஸ்பூன் போல் சீரகம், அரை டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நீங்கள் எந்த டம்ளரில் பருப்பு அளந்து எடுத்தீங்களோ அதே டம்ளரில் மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி குக்கரை மூடி விசில் போட்டு வச்சிடுறேன். நீங்கள் உங்களுக்கு எப்படி வேக்காடு வைக்கணுமோ அந்த மாதிரி வேக்காடு வச்சு எடுத்துக்கோங்க. நான் விசில் போட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு விசில் வரைக்கும் விடுவேன். இப்போ காய்கறிகள் நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சம் போல் கொத்தமல்லி, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய கேரட்டில் பாதி கேரட்டு, ஒரு சின்ன முருங்கைக்காய், ரெண்டு கத்திரிக்காய், ஒரு நாலுலேருந்து அஞ்சு பீன்ஸ் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஆயில் தேவைப்படுற மாதிரி நீங்கள் கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து கலர் சேஞ்ச் ஆகணும். லைட் கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதுக்கப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கோங்க. உப்பு ஏன் இப்போ சேர்க்குறோம் அப்படின்னா தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கிடும் உப்பு சேர்த்து வதக்கும்போது. இப்போ இது தக்காளி நல்லா வந்து சாஃப்ட் ஆகணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறிகளை சேர்த்துக்கலாம். கேரட், பீன்ஸு, முருங்கைக்காய், கத்திரிக்காய் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு விருப்பமான காய்கறிகள் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இது வதங்கினதுக்கப்புறமா நான் வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போல் ஆட் பண்ணிக்கிறேன். சாம்பார் பொடி சப்போஸ் இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் போல் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. இதோட அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த காய்கறிகளோட நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடுங்க. இந்த மசாலா எல்லாமே இந்த காய்கறிகளில் படுற மாதிரி இது நல்லா கலந்து விட்டுடுங்க. இது கலந்ததுக்கப்புறமா நீங்கள் ஒரு ஒரு டம்ளர் ஒன்றுலேருந்து ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த காய்கறிகள் வந்து வேகணும், அதுக்காக தான் இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணுறோம். இப்போ நான் ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் காய்கறிகளை நான் வேக வச்சு எடுத்துக்கிறேன்.
இப்போ ஒரு பத்து நிமிஷம் போல் ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா காய்கறிகள் நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சுருந்தோம் இல்லையா பருப்பு, அந்த பருப்பை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. பருப்பு சேர்த்துட்டு உங்களுக்கு தகுந்த மாதிரி தண்ணி அளவு கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. கெட்டியாக வேணும் அப்படின்னு சொன்னால் கூட ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னு சொன்னால் ரெண்டு டம்ளர் கூட தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு விருப்பம் போல் நீங்கள் வந்து கூட குறைச்சி நீங்கள் வந்து பதத்தை பார்த்துட்டு நீங்கள் கெட்டியமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பருப்பு சேர்த்து திருப்பியுமே மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க விட்டுடுங்க. இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிச்சிடுச்சு. இப்போ அவ்வளோதாங்க, சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே நம்ம ஒரு தாளிப்பு சேர்க்க போகிறோம். இந்த தாளிப்பு தாங்க ஹோட்டல் ஸ்டைலில் நம்மளுக்கு வந்து ஒரு டேஸ்ட்டை கொடுக்குறது. இதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் போல் கடுகு, கால் டீஸ்பூன் போல் சீரகம், இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு சின்ன காஞ்ச மிளகா வந்து ரெண்டாக கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. இதோட நீங்கள் கொஞ்சம் போல் வெங்காயம் வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்தா போதும். வெங்காயம் சேர்த்துட்டு இதை இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. சும்மா ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இதை வதக்குனிங்கன்னா கூட போதும். இதுக்கப்புறமா நீங்கள் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயம் கொஞ்சம் போல் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த பெருங்காயம் வந்து சாம்பாருக்கு நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். பெருங்காயம் ஆட் பண்ணிவிட்டு இதுக்கும் மேலே ஒரு சும்மா ஒரு கால் டீஸ்பூன் போல் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய் தூள் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வதக்கிட்டு இப்போ இந்த தாளிப்பை இந்த கொதிச்சிட்ருக்கிற இந்த சாம்பாரில் கொட்டிடுங்க. கொட்டிட்டு இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடுங்க. இது கலந்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் இது கொதிச்சா போதும். அவ்வளோதாங்க, சூப்பரான ஸ்டைலில் வந்துட்டு சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட் அப்படியே இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.